இந்தியா கூட்டணி காங்கிரஸ் பேரியக்கம் மக்களை நம்பி தேர்தலில் நிற்கிறது என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு selvaperunthagai தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் வயநாட்டில் தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு சென்னை திரும்பிய அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், வெளியுறவுத்துறை, மத்திய நிதித்துறை அமைச்சர்கள் தோல்வி பயத்தில்தான் மாநிலங்களவை அமைச்சர்கள் ஆனார்களா என கேள்வி எழுப்பினார். கடந்த முறை தலைவர் ராகுல் 4.32 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த முறை 5.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தை வெற்றி பெற இருக்கிறார் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
வயநாட்டிலே கடந்த முறை 4,32,000 வாக்குகள் வித்தியாசத்திலே எங்கள் தலைவர் ராகுல் காந்தி வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த முறை 5.5 லட்சம் வாக்குகளுக்கு மேல் வித்தியாசத்தில் வெற்றி பெறவிருக்கிறார். வயநாட்டிலிருந்து தான் ஒரு தீப்பொறி கிளம்பி இருக்கிறது. பாசிசத்தை ஒழிக்க தோல்வி பயத்தில், தோல்வி அச்சத்தில் நரேந்திர மோடி ஒரு பிரதமர் என்ற தகுதியை மீறி, ஒரு தலைவர் என்ற தகுதியை மீறி, ஒரு தேசிய கட்சி என்ற தகுதியை மீறி மிகவும் கீழ்த்தரமான, மக்கள் ஏற்றுக்கொள்ளாத வகையில் ஒரு பாசிசவாதியாக தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.